யாக்கோபை பார்த்து கர்த்தர் சொன்னார். முதல் காரியத்துல போயிட்டு நான் வெளியே வரேன். யாக்கோபை பார்த்து கர்த்தர் சொன்னார். என்ன சொன்னார்? யாக்கோபு ஒரு இடத்துல ஒரு பலிபீடத்தை கட்டினான். நீங்கள் எடுத்து வாசியுங்கள். பலிபீடத்தை கட்டினான். அந்த பலிபீடத்திலே கர்த்தருடைய மகிமை இருந்ததா? முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி
அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஏல் எலோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்டார்.
அதற்கு ஏல் எல்லோகே எல்லோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்டார்.
ஆனால் நடந்த சம்பவம் என்ன? ஐயா கொஞ்சம் கவனிங்க. சரியான நேரத்தில் இந்த கூட்டத்தை நான் முடிப்பேன். பரிசுத்த ஆவியானவர் இங்கே வந்திருக்கின்றார். முப்பத்தி நாலாவது அதிகாரத்தில் ஒன்னாவது வசனத்தை கொஞ்சம் படிங்க ஐயா.
லேயாள் யாக்கோபுக்கு
லேயாள் யாக்கோபுக்கு பெற்றெடுத்த குமாரத்தியாகிய தீனாள்
குமாரத்தியாகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள்.
தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டார். தீனாள் தீனாள் லேயாளுக்கு பெற்றெடுத்த தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டார்.
தேசத்து பெண் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள்.
இங்கே பாருங்கள், யாக்கோபுக்கு பிறந்த தீனாள், லேயாளுடைய மகள் தீனாள் எங்கே புறப்பட்டால்?
தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள்.
தேசத்து பெண்ணை பார்க்க புறப்பட்டால். புறப்பட்ட தீனாளுக்கு நடந்த அநீதி என்ன என்று இங்கே படித்தால் கீழே வசனம் படிங்க.
அவளை ஏவியனான எமோர்
அவளை கொஞ்சம் கவனிங்க, நான் முடிச்சிடுறேன். அவளை ஏவியனான குமாரனும்
ஏவியனான ஏமோரின் குமாரனும் அத்தேசத்தின் பிரபுவுமாகிய சீகேம் என்பவன் கண்டு கண்டு அவளை கொண்டு அவளை கொண்டு போய் அவளோடு சயனித்து தீட்டுப்படுத்தினான்.
பிரபுவுமாகிய சீகோன் என்பவன் கண்டு அவளை கொண்டு போய், வேதம் படித்தவர்கள் வீட்டிலே வாசித்து பாருங்கள். நடந்த சம்பவம், ஒரே ஒரு பெண் தீனா தீட்டுப்பட்டு போய்விட்டார். ஏன் தீட்டுப்பட்டு போய்விட்டார்? கோத்திரங்களின் தலைவன் தகப்பனா யாக்கோபு, லேயாளுடைய பிள்ளை அல்லவா? சற்று ஒரு அதிகாரத்திற்கு முன்புதான் இவர்கள் ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார்கள். கவனமாய் வசனத்தை கூர்ந்து கவனியுங்கள். அதனுடைய முன்பு வசனம் தான் சொல்லுகிறது. என்ன பலிபீடம் கட்டினா?
ஏல்
ஏ ஏ எலோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்டான்.
ஏல் எல்லோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்டான்.
இஸ்ரவேல் சமத்த இஸ்ரவேல், அவர் சேனைகளின் கர்த்தர், இஸ்ரவேலின் தேவன். இஸ்ரவேல் என்று பெயரிட்டான். அதற்கு ஏல் எலோஹே என்று பெயரிட்டான்.
எல்லோகே.
நல்லதுதானே? நான் என்னுடைய கற்பனையில, என் ஆவிக்குரிய ஜீவியத்துல நான் இதை இப்படி பார்க்கிறேன். இந்த பலிபீடம் கட்டும் போது பனிரெண்டு அண்ணன்களோடு கூட, தாயும் தகப்பனோடு கூட தீனாள் இருந்திருப்பாளா இல்லையா? இருந்திருப்பாளாமா?
கொஞ்சம் கூட பேசுங்க தாயே. கட்டாயம் இருந்திருப்பார். எத்தனை நாட்களோ எத்தனை மாதங்களோ தெரியவில்லை. பலிபீடத்தை கட்டி முடித்தான். ஒரே பெண் கற்பு பறி போய்விட்டது. காரணம் என்ன? கர்த்தர் ஏன் அந்த கற்பு பறி போய்விட்டது? அதுதான் என்னுடைய கேள்வி. தீனாளுடைய கற்பு ஏன் பறி பறி போய்விட்டது? எங்கே போய் அவன் பலிபீடத்தை கட்டினான்? பலிபீடம் எங்கே கட்ட வேண்டும்? இவன் கட்டின பலிபீடம் தான் சுக்கோத்து. கொஞ்சம் கவனிங்கம்மா, எங்க கட்டினா? சுக்கோத்து. சுக்கோத்து கட்ட சொன்னாரா? யாக்கோபை கர்த்தர் எங்கே பலிபீடம் கட்ட சொன்னார்? நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், நான் உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துகிறேன். நான் பிரசங்கிக்கவில்லை, நான் அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் பதினோராவது வசனத்திலிருந்து பத்தொன்பது வசனங்களை நீங்கள் வீட்டிலே போய் வாசித்து பாருங்கள். இதுல என்ன சம்பவம் குறிக்கிறது? ஓரிடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அந்த இடத்தின் தலையின் கீழே ஒரு கல்லை வைத்துக் கொண்டு யாக்கோபு தூங்கின ஒரு சரித்திரம். தன்னுடைய தாயினிடத்தில் பிரிந்து தன் மாமன் வீட்டிற்கு ஓடி போகும் அந்த ராத்திரியிலே மாலை நேரத்திலே யாக்கோபை குறித்து உங்களுக்கு தெரியும். தேவனே நான் உமதண்டையில் இன்னோ நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமி. அந்த பாட்டு கேட்டீங்கன்னா அந்த பாட்டில் இருக்கும் ஒவ்வொரு வசனமும் அந்த பாட்டில் எழுதி வைத்திருக்கும். யாக்கோபை போல் போகும் பாதையில் பொழுது பட்டு ராவி நீருள் வந்து மூடி, பொழுது பட்டு ராவி நீருள் வந்து மூடி, தூக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்தேன், தூங்கினாலோ என் கனாவில் நோக்கி உம்மை கிட்டி சேர்வேன் வாக்கடங்கா நல்ல நாதா. எனக்கு பாட நேரம் இல்லை, இது ஒரே நாள் கூட்டம். நான் செய்திக்கு நேராய் வருகிறேன். யாக்கோபை போல் போகும் பாதையில் பொழுது பட்டு ராவினீரோ வந்து மூடிட. தூக்கத்தாலே கல்லில் சாய்ந்து, ஒரு கல்லின் மேலே தூக்கத்திலே சாய்ந்தான். சாய்ந்த அந்த ராத்திரி தேவாதி தேவன் இஸ்ரவேலின் ராஜா மகிமைக்கும் கனத்துக்கும் உரியவர் அவனுக்கு தரிசனமானார். ஹல்லேலூயா. வனாந்திரத்திலே ஒரு அந்தி சாயும் நேரத்திலே ஒரு கல்லின் மீது தலை வைத்து தூங்கின போது யாக்கோபுக்கு கர்த்தர் தரிசனமானார். தரிசனமாய் ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்கள் அங்கே யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்டது. அதை குறித்து நான் இப்பொழுது பிரசங்கிக்கவில்லை. யாக்கோபு தூங்கி எழுந்த உடனே கர்த்தர் அவனை பார்த்து சொல்லுகிறார். பதினாறாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த போது மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றார்.
விழித்த போது மெய்யாக கர்த்தர் இந்த ஸ்தல
அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறொன்றும் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். பத்தொன்பதாவது வசனம், அந்த பதினெட்டாவது வசனம் சொல்லுது, அதிகாலையிலே யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருக்கிற கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதின் மேல் எண்ணெய் வார்த்து. அல்லேலூயா. கவனமா கவனிங்க, கவனிச்சாதான் சத்தியம் புரியும். கொஞ்சம் கவனமா கேளுங்க. தன் தலையின் மீது வைத்திருந்த கல்லை எடுத்து அதிலே எண்ணெய் வார்த்தான். எண்ணெய் வார்த்து அந்த ஸ்தலத்திற்கு அவன் வைத்த பேர் பெத்தேல். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. இதுதான் என்னுடைய செய்தி. இவன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லிருந்த இடத்தின் பெயர் பெத்தேல் என்று பெயரிட்டான். பெத்தேல் என்று பெயரிட்டு, இந்த பெத்தேல் என்று பெயரிட்டவன் அங்கே எண்ணெய் வார்த்தான். சில உடன்படிக்கைகளை செய்து கொண்டான். என்ன உடன்படிக்கை செய்தான்? ஒரே ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், ரெண்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன். இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு. உங்க வீட்டுல போய் நீங்க வாசித்து பாருங்க, எனக்கு நேரம் இல்லை, இருந்தாலும் இன்றைக்கு நான் அதை வாசிக்கின்றேன். அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து. எத்தனை பேரம்மா கேக்குறீங்க? அல்லேலூயா. கர்த்தர் என்னோடு கூட இருந்து அவன் கேட்கிற வார்த்தை, என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி, கொஞ்சம் படிங்க, திரும்பி
திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர்
பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். அல்லேலூயா. சொல்லுங்க சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். யாக்கோபு ஒரு பொருத்தனை செய்து கொண்டான்.
நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். கொஞ்சம் நல்ல கவனமா கவனிங்க. இப்போ யாக்கோபு பொருத்தனை செய்து கொண்டான். அனாதையா போறேன், வெறுங்கையா போறேன், ஒண்ணு இல்லாம போறேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதி. எப்படி ஆசீர்வதிக்கணுமா? உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்தா.
உடுத்த எனக்கு தந்து
ஹல்லேலூயா. நான் என்ன பண்ணுவேன்? நான் திரும்பி வந்து இங்க என்ன பண்ணுவேன்? கர்த்தருக்கு ஒரு வீட்டை கட்டுவேன். கரங்களை தட்டி தரங்களை தட்டி. தன் மாமன் வீட்டுக்கு போனான், ஆடுகளை மேய்த்தான். உங்களுக்கு தெரியும், அது என்னுடைய செய்தி அல்ல. இப்ப நடந்த சம்பவம் என்ன? இப்பொழுது இங்கே வீடு கட்டுவேன் என்று வாக்கு கொடுத்து விட்டான். கொஞ்ச காலம் ஆடுகளை மேய்த்து வருகின்றான். இப்பொழுது அங்கிருந்து ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை எங்கு தரிசனமானேனோ அங்கே நீ போ, எங்க நான் உனக்கு தரிசனமானேனோ அங்கேயே நீ போ சொல்லிட்டார். அது முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை கொஞ்சம் யாராவது வாசிங்க.
நீ தூணுக்கு அபிஷேகம் செய்து எனக்கு ஒரு பொருத்தனையை பண்ணின பெத்தேலிலே உனக்கு தரிசனமான தேவன் நான்.
நீ தூணுக்கு அபிஷேகம் செய்து எனக்கு ஒரு பொருத்தனை பண்ணினே, பெத்தேலிலே உனக்கு தரிசனமான தேவன் நானே.
இப்பொழுது நீ எழுந்து இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு இனத்தார் இருக்கிற தேசத்திற்கு திரும்பி போ.
இப்பொழுது நீ எழுந்து இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு போ. எங்க போ?
இனத்தார் இருக்கிற தேச
உன் இனத்தார் இருக்கிற தேசத்துக்கு போ.
திரும்பி போ.
எங்கே நீ தரிசனம் பார்த்தாயோ, எங்கே கர்த்தர் உனக்கு தரிசனமானாரோ அங்கே இருக்க வேண்டிய உன்னை, ஹல்லேலூயா, கர்த்தர் மீண்டும் அவனை அனுப்புகிறார். இவன் புறப்பட்டு வந்தவன் எங்கே போயிருக்க வேண்டும் போதகரே? இவன் எங்கே போயிருக்க வேண்டும்? எங்க தூணு வச்சோம், எங்க கல்லை வச்சோம், அங்க போயிருக்கணும். இவன் எங்க போனா? இப்ப நேரா போனா சுக்கோத்துக்கு போயிட்டான். சுக்கோத்து எப்படி இருந்ததோ தெரியல, சுக்கோத்துல என்ன நடந்ததோ தெரியல. சுக்கோத்துல கொட்டாரம் போட சொன்னா கூடாரம் போட சொன்னா கொட்டாரம் போட்டான். கொட்டாரம்னா என்ன, கூடாரம்னா என்ன? கூடாரம் போட்டா நாங்க ராத்திரிக்கு பொழுது வெஞ்சா நாங்க இங்க தங்கிட மாட்டோம். பொழுது வெடியும் போது வந்து இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரே ஒரு சின்ன இதுக்கான ஆதாரமே இருக்காது. நைட்டோட நைட்டா கைட்டின்னு ஓடுறோம். இது கூடாரவாசி. கொட்டாரம் போடுறதுன்னா ஸ்ட்ராங்கா வந்து இங்க இடத்த வாங்கி ஒரு பில்டிங் கட்டி ஒரு போர்டு வச்சு, கர்த்தர் உன்னை அழைத்ததின் நோக்கம் என்ன? எதற்காக கர்த்தர் உன்னை அழைத்தார்?
யாக்கோபை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பெத்தேலுக்கு போ, பெத்தேலுக்கு போ. எதுக்கு போ? பெத்தேலுக்கு போ. பெத்தேலில் தான் கர்த்தர் தரிசனமானார். ஆனா இவன் என்ன பண்ணிட்டான், ஷார்ப்பு குறைக்காது பேச லைட்டா கூட்டி பெத்தேலுக்கு போக வேண்டியவன் சுக்கோத்துக்கு போயிட்டான். சுக்கோத்துல போய் அந்த வசனத்தை, தீனால் அடிப்பட்ட அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை எனக்காய் வாசியுங்கள், நான் முடிக்கின்றேன்.
யாக்கோபு சுக்கோத்திற்கு பிரயாணம் பண்ணி
யாக்கோபு சுக்கோத்துக்கு பிரயாணம் பண்ணி,
தனக்கு ஒரு வீடு கட்டி.
கிறிஸ்தவமே, சுவிசேஷமே, நற்செய்தியே, யாருக்கு வீட்டை கட்டிக் கொண்டிருக்கிறார்? யாக்கோபு தூண் நிறுத்தின இடத்திலே, கல் வைத்த இடத்திலே, தேவன் தரிசனம் கொடுத்த இடத்திற்கு அழைக்க சொன்னால் இவன் செய்த காரியம் சுக்கோத்துக்கு போய் தனக்கு ஒரு வீட்டை கட்டி கொண்டார். இந்த ராத்திரி வேளையில ஒருவேளை உன் குடும்பத்தை கர்த்தர் எங்கு கட்ட வேண்டுமோ அங்கே நீ கட்டாமல் போனால் காரியம் கண்ணீரில் தான் முடியும். அம்மா, பணக்காரர், படித்தவர், அழகு, செல்வம், மாம்சத்துல ஒரு காரியத்தை நீ செய்வாயனால் கொஞ்ச நாளிலே மாம்சம் வெளியரங்கமாக்கப்படும். உன் தாய், உன் குடும்பம், உன் சபை எங்கே கை காட்டுகிறதோ அங்கே உன் ஜீவியம் இருந்தால் மானம் பறி போகாது, உன் தலை நிமிர்ந்து நிற்ப.